அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஐம்பத்தி ஓராவது சூறாவான சூரா ஜாரியாத். ஆண்மை பெற ஒருவர் மனம் முடித்தும் தாம் தன் மனைவியுடன் மறுவ இயலா நிலையை ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடம் கூறிய பொழுது இரண்டு முட்டைகளை அவைத்து உரித்து கொண்டு வருமாறு கூறி ஒன்றில் ஒரு ஆயத்தை கொடுத்துருக்காங்க, அந்த ஆயத்தோட பொருளும் கொடுத்துருக்காங்க. அந்த வசனத்தை எழுதி இது வந்து உமக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது முட்டையில் வேற ஒரு ஆயத்தை எழுதி அதற்கான பொருளும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் வாசிச்சு பார்க்கலாம். அந்த வசனத்தை எழுதி இது உன்னோட ஒய்ஃப்க்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது கல்யாணம் ஆனவங்களுக்கு தெரியும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் அந்த தாம்பத்திய வாழ்க்கை வந்து கொஞ்சம் டல்லாக போச்சுன்னா அவங்க வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்காக பண்ண வேண்டிய ஒரு அமல் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து உங்களோட ஏரியாவோட ஹஜ்ரத் மார்களை நாடி உங்களுக்கு எழுத வரலைன்னா நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். வேக வச்ச முட்டை, ரெண்டு முட்டையை வேக வச்சுட்டு ஒரு முட்டையில் குங்குமப்பூ சோக் பண்ணி டூத்பிக்கால் ஒரு முட்டையில் மேலே இருக்கிற ஆயத்தை எழுதி அந்த ஆயத்தை, அதாவது ஐம்பத்தோராவது சூறாவை நாற்பத்தி ஏழாவது ஆயத்தை எழுதிட்டு, அரபுல தான் எழுதணும், அதை எழுதிட்டு பாய் சாப்பிடணும், அதாவது கணவன் சாப்பிடணும். ரெண்டாவது முட்டையில் நாற்பத்தி எட்டாவது ஆயத்தை எழுதி அதை வந்து மனைவி மார்க்கிட்ட கொடுத்து அவங்க வந்து சாப்பிடணும். இது வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா கீழே கொடுத்துருக்காங்க என்று திருவசனத்தை எழுதி இது உன் மனைவிக்கு என்று கூறி மறுவும் முன் நீங்கள் இருவரும் உங்களுக்குரிய முட்டையை தின்றுவிட்டு மறுவுங்கள் என்று கூறி அவ்விதமே மருவி இன்பம் துய்த்தனர் என்று கூறப்படுகிறது. இஸ்லாம் வந்து நம்ம ஃபுல்ஃபில்லாக இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணுது. அல்லாஹ் தாலாவே குர்ஆனில் மென்ஷன் பண்ணியிருக்கான், உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுக்கு விளைநிலங்களை போன்றவர்கள், நீங்கள் எப்படி உங்களுக்கு விருப்பம் இருக்கோ நீங்கள் அப்படி போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இஸ்லாம் வந்து எல்லாம் ஓப்பனாக டீச் பண்ணுது. இன்ஷால்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இதை வந்து யூஸ் பண்ணலாம். நோய் நீங்கள் இந்த சூறாவை நோயாளிக்கு ஓதி ஊதினால் குணம் ஏற்படும். இந்த சூறாவை வந்து ஓதி ஊதினா இன்ஷால்லா நோயாளிக்கு குணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா யாராவது நோயாளி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். சுகப்பிரசவம் ஏற்பட கர்ப்பிணி இதனை எழுதி அணிந்து கொண்டால் பிரசவத்தில் சிரமம் ஏற்படாதது சுகப்பிரசவமாகும். இப்போ நிறைய வந்து சி செக்ஷன் தான் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் வந்து இதை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். குழந்தை பிறக்க இந்த சூறாவுடைய நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தி ஒன்பது மூணு ஆயத்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி சொன்னாங்க இல்லையா, நாற்பத்தி ஏழாவது ஆயத்தை வந்து கணவனுக்கும் நாற்பத்தி எட்டாவது ஆயத்தை வந்து மனைவிக்கும் முட்டையில் வேக வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ரெண்டு ஆயத்தை இங்கே கொடுத்துருக்காங்க. இதே வேணாலும் நீங்கள் ஹஜரத் மார்க்கெட்டை காட்டி அந்த முட்டையில் எழுத வச்சு சாப்பிட வைக்கலாம். மூணு ஆயத்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயத்துக்கான அரபு தமிழ் பொருள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. இன்ஷால்லா வந்து நீங்கள் வந்து படித்து பாருங்கள், புரியும். இதில் உள்ள மேற்கொண்டு நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தி ஒன்பதாவது வசனங்களை குழந்தை இல்லாதவர் ஓதியவரின் குழந்தை பிறக்கும். இன்ஷால்லா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். சிறையிலிருந்து வெளியேற சிறையில் இருப்பவர் இந்த சூறாவை நிரந்தரமாக ஓதினால் இலகுவான விடுதலை இறைவன் அவனுக்கு கொடுப்பான். நான் ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கேன், சிறைன்னா சிறை மட்டுமே இல்லை, நாங்கள் வந்து இன்லாஸ் வீட்டில் இருக்கோம், அவங்க பேசுகிறது அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் எங்களுக்கு பிடிக்கல, அதுவும் வந்து ஒரு மோரலஸ் எங்களுக்கு ஒரு ஜெயில் மாதிரி தான் இருக்குது, அதுலேருந்து நாங்கள் வெளியே வரணும்னு நினைக்கிறோம். நீங்கள் இதை நியத்தை வச்சு ஓதி வரலாம். நான் அதுலேயும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். எல்லா இன்லாஸுமே வந்து உங்களை மோக் பண்ணுறதுக்காகவே வந்து சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலது வந்து உங்களோட நன்மைக்காகவும் இருக்கலாம். நீங்கள் வந்து அதை நல்ல விதமாக பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிஜமாவே உங்கள் மேலே தப்பு இல்லை, நிஜமாவே அவங்க வந்து கொடுமை தான் படுத்துகிறாங்க அப்படின்னா அல்லாஹ் கிட்ட இதை வந்து துவா கேட்டுட்டு நீங்கள் வந்து ஓதிட்டு வரலாம். பிரயாணத்தில் இறை காவல் பெற பிரயாணம் செய்கிறவன் இதை ஓதினால் எல்லா விதமான தீங்குகளிலிருந்து பாதுகாக்கப்படுவான். பிரயாணத்தில் சொல்லப்பட்டிருக்க துவாக்களும் ஓதுங்க, ப்ளஸ் இதுவும் பண்ணலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் கை கொடுப்பான். தேள் சாக இதை எழுதி கரைத்த தண்ணீரை தேலின் மீது தேய்த்தால் அது செத்துவிடும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கெல்லாம் பலனா. இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு கைரா.